வழக்கமாக நீங்கள் தான் பாஜகவுக்கு எதிராக கருப்பு கொடி காட்டுவீங்க. ஆனால் இப்போ பாஜக உங்களுக்கு எதிராக கருப்பு கொடி காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க பார்த்தீங்களா? இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். தமிழகத்தில் இந்த தொகுதி மறுசீரமைப்பு பிரச்சனையை பற்றி அப்பப்போ ஆலோசனை கூட்டம் நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ இந்த விஷயத்தில் வந்து பிற மாநில முதல்வர்களை கூப்பிட்டு ஒரு ஆலோசனை கூட்டம் வந்து நடத்த போகிறாங்க. இந்த ஒரு கூட்டத்தில் கேரளா முதல்வர் வந்து கலந்துக்க போகிறாரு. அதே மாதிரி கர்நாடகாவோட துணை முதல்வரும் வந்து கலந்துக்க போகிறாரு. இப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு எதிராக தான் Annamalai அவர்கள் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காருலங்க. அதில் ஒரு பெரிய கண்டனத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. அதில் Annamalai அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, குடிநீரில் கோட்டை விட்டுட்டு பல பேரை நீங்கள் குடிகாரங்களாக்கிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் பண்ணுறதெல்லாம் நியாயமா? தமிழகத்தில் எவ்வளவோ பிரச்சனைகள் வந்துருக்கு, சட்ட ஒழுங்கு தலைவிரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது உங்கள் மேலே தமிழக மக்கள் பெரிய கோபத்தில் வந்து இருக்காங்க. அந்த கோபத்தை மூடி மறைக்கணும் அப்படின்றதுக்காண்டி இல்லாத பிரச்சனையை கிரியேட் பண்ணி நாடகம் ஆடிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா? இவ்வளவு நாள் நீங்கள் மட்டும்தான் நாடகம் ஆடிட்டு இருந்தீங்க. இப்போ இந்த ஒரு நாடகத்தை நீங்கள் வந்து இந்தி கூட்டணி கட்சிகள் கூட சேர்ந்து ஆட ஆரம்பிச்சிட்டீங்க. இதை வந்து ஏற்றுக்கவே முடியாது. ஏன்னா யாருக்கு நீங்கள் வருகை தரீங்க? கர்நாடகாவோட துணை முதல்வர் சிவக்குமார் அவர்கள் வந்து தமிழகத்துக்கு வரப்போறாரு. இவர் என்ன மாதிரி விஷயங்கள் தமிழகத்துக்கு எதிராக பேசினாருன்னு தெரியும். நீங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் காவேரியோட நீர்வரத்தே குறைஞ்சு போச்சு. மேகதாது அணையை கட்டக்கூடாதுன்னு நாங்கள் பெரிய லெவலில் போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். இவ்வளவே பிரதமர் மோடியே என்ன சொன்னார்? தமிழக அரசோட அனுமதி இல்லாமல் மேகதாது அணையை கட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இவர் என்ன சொன்னார்? தமிழக அரசு அனுமதி கொடுக்குறாங்களோ இல்லையோ அதை பற்றிலாம் கவலைப்பட மாட்டோம், நாங்கள் மேகதாது அணையை கட்டியே தீர்வோம் அப்படின்னு தமிழகத்தை வஞ்சிக்கிற மாதிரி வந்து பேசினார். ஆனால் அப்பேற்பட்ட துணை முதல்வருக்கு நீங்கள் தமிழகத்தில் பெரிய வரவேற்பு வந்து கொடுக்குறீங்க, இதை எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படின்னு Annamalai அவர்கள் கர்நாடகா துணை முதல்வருக்கு எதிராக ஒரு பெரிய கண்டனத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. அதே சமயத்தில் கேரளா முதல்வருக்கு எதிராகவும் கண்டனத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காருங்க. ஏன்னா கேரளாலேருந்து இப்போ என்ன வந்து நடக்குது? மருத்துவ கழிவுகளை கொண்டு வந்து கொட்டுறாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட நிறைய தெரு நாய்களை அங்கேருந்து கூப்பிட்டு வந்து இங்கே வந்து விட்டுட்டு போகிறாங்க. கேரளா என்ன நினைக்கிறாங்க? தமிழகத்தை எப்படியாவது குப்பை கிடங்கா மாற்றணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அப்பேற்பட்ட கேரளா முதல்வருக்கு நீங்கள் இங்கே சிவப்பு கம்பள வரவேற்பு கொடுக்குறீங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் எப்படிங்க ஏற்றுக்க முடியும்? இந்த விஷயத்தை நாங்கள் சும்மாவே விட மாட்டோம் அப்படின்னு Annamalai அவர்கள் வந்து அந்த அறிக்கையில் இந்த ஒரு விஷயத்தை வந்து மென்ஷன் பண்ணி மிகப்பெரிய கண்டனத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காருங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு எதிராக பாஜக தலைவர் Annamalai அவர்கள் பெரிய போராட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காருங்க. அதாவது அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழகத்தை வஞ்சிக்கிற மற்ற தலைவர்களை சும்மா விடக்கூடாது, அந்த தலைவர்களுக்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சிவப்பு கம்பள வரவேற்பு வந்து கொடுக்குறாரு. அதனால நீங்கள் எல்லாரும் நாளைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு உங்கள் வீட்டை விட்டு வெளியே வந்து கருப்பு கொடியை காட்டி போராட்டம் வந்து பண்ணணும், தமிழக அரசுக்கு எதிராக ஒரு பெரிய கண்டனத்தை வந்து பதிவு பண்ணணும் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு போராட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காருங்க. ஆனால் உண்மையிலே இதை பார்க்கும்போது தான் ரொம்ப வேடிக்கையாக வந்திருக்கு. ஏன்னா திமுக எதிர்கட்சியாக இருந்தப்ப பாஜக எது பண்ணாலும் உடனே இந்த கருப்பு கொடி போராட்டத்தை தான் வந்து முன்னெடுப்பாங்க. சும்மா சும்மா கருப்பு கொடியை காட்டி பாஜகவுக்கு எதிராக கண்டனத்தை வந்து பதிவு பண்ணுவாங்க, இல்லைன்னா கருப்பு பலூனை வந்து பறக்க விடுவாங்க. இது மாதிரி விஷயங்களை தான் திமுக வந்து பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஆனால் இப்போ பாஜக நீங்கள் மட்டும்தான் கருப்பு கொடியை பறக்க விடுவீங்களா, நாங்களும் கருப்பு கொடியை காமிச்சு போராட்டம் வந்து பண்ணுவோம் அப்படின்னு திமுகவோட ஸ்டைலையே வந்து கையில் எடுத்து திமுகவுக்கு எதிராக வந்து செயல்படுறாங்க. இதை வந்து பார்க்கும்போது தான் ஆச்சரியமாக வந்திருக்கு. உண்மையிலே இந்த டாஸ்மாக் ஊழல் விஷயத்தில் பாஜக ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் ஆக்டிவாக இருக்காங்க. அதிமுக பண்ண வேண்டிய வேலைகள் எல்லாத்தையுமே பாஜக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நியாயப்படி பிரதான எதிர்கட்சியாக இருக்கிற அதிமுக தான் தமிழக அரசை எதிர்த்து பல கேள்விகள் வந்து கேட்கணும். ஆனால் இந்த விஷயத்தில் பாஜக தான் ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் மாற்றி மாற்றி போராட்டங்கள் அறிவிக்கிறது, இந்த டாஸ்மாக் ஊழலுக்கு எதிராக பல விஷயங்கள் வந்து பண்ணுறது அப்படின்னு பாஜக பல விஷயங்களை வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இதுக்கு தான் எல்லாருமே பாஜக தலைவர் Annamalai அவர்களை பயங்கரமாக பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.